ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 3 சென்ட் நிலம் மற்றும் இலவச பட்டா வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு இலவசமாக வீட்டு மனை பட்டாவை வழங்கிட்டு வராங்க. புறம்போக்கு நிலங்களில் ஆட்சேபனையற்ற நிலங்களில் வசிப்பவங்க, அதாவது 5 அல்லது 10 ஆண்டுகளுக்கு மேலே தொடர்ந்து வசித்து அவங்களுக்கு இலவச மின்சார கனெக்ஷன் கூட கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த பட்டாவுக்கு அப்ளை பண்ணலாம். இது தவிர தேசிய நெடுஞ்சாலைகளின் ஓரத்திலோ அல்லது பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சாலைகளின் ஓரத்திலோ அல்லது ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகளிலோ அல்லது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான கோயில் நிலங்கள்லையோ குடியிருப்பவங்களுக்கு வேறு இடம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கிராமப்புறமாக இருந்தால் 2லேருந்து 2.5 சென்ட் வரைக்கும், நகர்ப்புறமாக இருந்தால் 1லேருந்து 1.5 சென்ட் வரைக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.